மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில்.
நீட் தேர்வு என்பது உயர்கல்வியில் உள்ள குறைபாடுகளை தெளிவுபடுத்தி உள்ளது என ராகுல் காந்தி தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு என்பது பொதுக்கல்வி நெறிமுறைகளுக்கு எதிரானது என ராகுல் காந்தி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பொது மருத்துவக் கல்வி முறையை கட்டமைப்பதில் தமிழ்நாடு நீட் தேர்வு குறித்த தங்களின் கடிதத்திற்கு நன்றி என விரைவில் சந்திக்க ஆவலுடன் உள்ளேன் என ராகுல் காந்தி கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். நீட் தேர்வு தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடிதம் எழுதியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நீட் தேர்வு என்பது உயர்கல்வியில் உள்ள குறைபாடுகளை தெளிவுபடுத்தி உள்ளது என ராகுல் காந்தி எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக தலைமை செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, ராகுல் காந்தி அவர்கள் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் ஏற்கனவே நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் விரைவில் ஒப்புதல் தர வேண்டும் என்று வலியுறுத்தி ஒரு தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியிருந்தார். அந்த தீர்மானம் தொடர்பாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கும் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களிடம் இது தொடர்பாக அழுத்தம் தர வேண்டும் என்று கூறி ஏற்கனவே கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அதற்கு பதில் கடிதமாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிட்ட உங்கள் கடிதத்திற்கு நன்றி என்றும் நீட் தேர்வு நமது உயர்கல்வி அமைப்பில் உள்ள அப்பட்டமான குறைபாடுகளை அமல்படுத்தி அம்பலப்படுத்தி இருப்பதாகவும் அதில் தெரிவித்திருக்கிறார். தேசிய அளவிலான மையப்படுத்தப்பட்ட தேர்வு முறை விளிம்பு நிலை மாணவர்கள் மீது உண்டாக்கும் பாதிப்பு குறித்தும் இது கவனத்தை ஈர்த்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், ஜூன் நான்கு அன்று நடைபெற்ற நீட் இளநிலை முடிவுகள் குறித்த தேதிக்கு முன்னரே வெளியானதுக்கு பிறகும் மாணவர்களுக்கு நீதிக்காக காங்கிரஸ் கட்சி போராடி வருவதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய ராகுல் காந்தி, ஒன்றிய அரசு மற்றும் தேசிய தேர்வு முகமையின் பொது பெருந்தோல்வியால் பாதிக்கப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்களை கடந்த ஒரு மாதத்திற்காக சந்தித்ததாகவும் இருபத்தி நான்கு லட்சம் மாணவர்களுக்கு விரைவில் நீதி கிடைக்க வேண்டும் என்றும் இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது ராகுல் காந்தி ஆற்றிய உரையும் நீட் தேர்வால் ஏழை மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்த கவனத்தை ஈர்த்திருப்பதாக இதில் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். அது மட்டுமின்றி தனியார் பயிற்சி நிறுவனங்களுக்கு செல்ல முடியாததும் பிற வசதி வாய்ப்புகள் இல்லாததும் கிராமப்புறத்தில் உள்ள திறமையான மாணவர்கள் சம வாய்ப்புடன் போட்டி போட முடியாத நிலை ஏற்படுத்தி இருப்பதாக சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய அவர் நம்முடைய பொது கல்வி நெறிமுறைக்கு இது எதிரானதாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மக்களின் வரிப்பணத்தில் நடத்தப்படும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் வசதி வாய்ப்புள்ள சிலர் மட்டுமே வாய்ப்பு கிடைப்பதை தடுக்கும் கூட்டு கடமை நமக்கு உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் பொது மருத்துவ கல்வி முறையை கட்டமைப்பதில் தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்றும் இதன் விளைவாக வலுவான பொது சுகாதார அமைப்பு என்பது தமிழகத்தில் கட்டமைக்கப்பட்டிருப்பதாகவும் இதை பலவீனப்படுத்தும் எந்த ஒரு முயற்சியும் கட்டாயம் கண்டிக்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த நான்காம் தேதி எழுதிய கடிதத்திற்கு பதில் கடிதமாக எதிர்க்கட்சி மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.